ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, நாங்கள் வந்து திருச்செந்தூர் வந்து போயிருந்தோம். திருச்செந்தூர் வந்து எதுக்காக போயிருந்தோம், எப்போ வந்து போயிருந்தோங்கிறதெல்லாம் வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். திருச்செந்தூரில் பார்த்திங்கன்னா முருகருக்கு நம்ம ஒரு வேண்டுதல் வச்சுருந்தோம். அந்த வேண்டுதலை வந்து செஞ்சுட்டு வரலாம் அப்படிங்கிறதுக்காக தான் நம்ம வந்து இப்போ திருச்செந்தூர் வந்து கிளம்புறோம். என்னைக்குன்னு பார்த்தீங்கன்னா விஜயதசமி அன்னைக்கு தான் நம்ம வந்து கிளம்பியிருந்தோம். ரொம்ப டிலே ஆயிடுச்சு இந்த வீடியோ போடுறதுக்கு. இருந்தாலும் பரவாயில்ல, இதெல்லாம் ஒரு மெமரிஸாக இருக்கணுங்கிறதுக்காக தான் நான் வந்து இந்த வீடியோவே ஷேர் பண்ணுறேன். அது இல்லாமல் நிறைய வந்து இதில் வந்து தெரிஞ்சுக்கலாம், நீங்களும் எப்படி போகலாம் என்னங்கிறதெல்லாம் வந்து தெரிஞ்சுக்கலாம். அதனால தான் நான் வந்து ஷேர் பண்ணுறேன். திருச்செந்தூர் வந்து நாங்கள் பெரம்பலூர், திருச்சி, மதுரை, மதுரையிலேருந்து ஸ்ட்ரைட்டாக திருச்செந்தூர் பஸ் பிடிச்சி காலையில் ஏழு மணிங்கிற போதெல்லாம் வந்து ஆறே முக்கால் அது மாதிரிலாம் வந்து நாங்கள் திருச்செந்தூர் வந்து ரீச் ஆகிட்டோம். ரீச் ஆனோடனே அங்கே திருச்செந்தூர் பஸ் ஸ்டாப்லேயே வந்து இறக்கி விட்டுறாங்க. அப்புறம் அங்கேருந்து டவுன் பஸ் பிடிச்சோ இல்லை ஆட்டோ பிடிச்சோ தான் நம்ம வந்து போகணும். அதுக்கு முன்னாடி ஒரு டீ வந்து குடிச்சிட்டு போயிடலாம் அப்படிங்கிறதுனால எல்லோரும் வந்து ஒரு பேக்கரி போயிட்டு டீ வந்து சாப்பிட்டுட்டு இருந்தோம். யார் யாரெல்லாம் போயிருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாங்கள் நாலு பேர், நான், பாப்பா, தம்பி, ஹஸ்பண்டு, அப்புறம் சஞ்சு குட்டி, அம்மா, அப்பா, மொத்தமாக ஏ ஏழு பேர் வந்து போனோம். தம்பிக்கு வந்து தம் சாய்க்கு வந்து ஹாஃப் டிக்கெட்டு, சஞ்சித்துக்கு வந்து டிக்கெட்டே இல்லை எந்த இடத்துலையுமே. மீதி நாங்கள் எல்லாருக்குமே டிக்கெட்டு. ஜாலியாக வந்து எல்லாருமே சூப்பராக வந்து திருச்செந்தூர் போய் என்ஜாய் பண்ணோம். ஏழு மணிக்கெலாம் வந்து நம்ம ஆறே முக்காவுக்கெலாம் ரீச் ஆகிட்டோம். ஒரு டீயை குடிச்சிட்டு ஏழு ஏழு பத்துக்கெலாம் வந்து கோயில்கிட்ட வந்து போயிட்டோம். கோயிலுக்கிட்ட போன உடனே நம்ம வந்து மொட்டை அடிக்கிற இடத்த வந்து கேட்டு மொட்டை அடிக்கிற இடத்துல போயிட்டு டிக்கெட் வாங்கிட்டு மொ சாய்க்கு சாய்க்கு வந்து மொட்டை அடிக்க போகிறோம். அதுதான் நம்ம வச்சுருந்த வேண்டுதல். சாய்க்குட்டிக்கு வந்து மொட்டை அடிக்கிறோம்னு வேண்டுதல் வச்சுருந்தோம். அதை நிறைவேற்றுறதுக்காக தான் இன்றைக்கி வந்து வந்தோமே. ஒரு வழியாக வந்து ஒருத்தவங்கள்ட்ட க்யூவில் நின்று சாய்க்கு வந்து மொட்டை அடிக்கிறதுக்காக வந்து வெயிட் பண்ணிகிட்டு இருந்தோம். ஒவ்வொருத்தர்ட்டையுமே நாலு பேர் அஞ்சு பேருன்னு வந்து நின்றுட்டு இருந்தாங்க. நம்மளும் இவர்கிட்ட வந்து ஃபைனலாக அங்கே அங்கேயும் போய் போய் பார்த்தோம். எங்கேயுமே வந்து கூட்டம் இல்லாமல் இல்லவே இல்லை. அப்புறம் இவர்கிட்டயே வந்து ஒரு முடிவாக நில்லுங்க, இங்கேயே வந்து மொட்டையை போட்டுருவோம் அப்படின்னு சொல்லிட்டு சாய்க்குட்டிக்கு வந்து இங் இவர்கிட்டயே நின்று மொட்டையை போட்டு முடிச்சுட்டு அப்புறம் அங்கேருந்து அப்படியே வந்து கடலில் வந்து போய் குளிச்சுட்டு நம்ம வந்து இது பண்ணலான்னு சொல்லிட்டு நின்றுட்டு இருந்தோம். நிறைய வந்து மொட்டை அடிக்கிற வீடியோ வச்சு நான் வந்து பேசிகிட்டு இருப்பேன். ஏன் அப்படின்னா நான் அங்கே போயிட்டு நிறைய வீடியோஸ்லாம் வந்து எடுக்கவே இல்லை. ஏன் அப்படின்னா அவ்வளோ க்ரௌடு. நாங்கள் போ நீங்கள் வந்து உண்மையாலுமே சொல்கிறேன், இந்த வீக்கெண்டு ஹாலிடேஸ்லலாம் எந்த கோயிலுக்குமே போகணும்னு வந்து பிளானே பண்ணாதீங்க. குழந்தைங்களெல்லாம் கூட்டிகிட்டு போனால் ரொம்ப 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 சிரமம். நாம் நாங்கள் போன சம் டைம் வர பார்த்தீங்கன்னா அங்கே பக்கத்துலேயே குலசை முத்தாலம்மன் கோவில் திருவிழா, தசரா பண்டிகையாம். அங்கே வேற வந்த க்ரௌட் அவ்வளோ பேருமே பார்த்தீங்கன்னா திருச்செந்தூரில் தான் இருந்தாங்க. அவ்வளோ கூட்டம். திருநெல்வேலிக்காரங்க, ஆமாம், அவங்க இவங்கன்னு சொல்லிட்டு அவ்வளோ க்ரௌடு. ஒரு வழியாக வந்து அந்த அந்த க்ரௌடு இல்லைன்னா, அந்த திருவிழா க்ரௌடு இல்லைன்னா இங்கே அந்த அளவுக்கு க்ரௌடு இருந்திருக்காதுன்னு எனக்கு தோணுச்சு. சொல்ல முடியாத அளவுக்கு கூட்டம். நார்மலாக வந்து ஒரு நூறுரூபா டிக்கெட்டில் ரெண்டு மணி நேரமும் ஃப்ரீ தரிசனத்தில் மூணு மணி நேரத்தில் பார்க்க வேண்டிய சாமியை நூறுரூபா டிக்கெட்லேயே நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா நாலு மணி நேரம் நின்று வந்து பார்த்தோம். அந்த அளவுக்கு கே கும்பல். அதுவும் இல்லாமல் இன்னும் நான் என்ன சொல்கிறேன் அப்படின்னா, நம்ம வந்து உண்மையாலுமே ஃப்ரீ தரிசனத்திலே போய் சாமியை பார்க்கலாம். ஏன் அப்படின்னா ஸ்ட்ரைட்டாக ஒரே இதுலேயே வந்து போயிட்டே இருக்கு. குடோனில் போட்டு போகிற மாதிரி ஒரே லைன்லேயே வந்து அப்படியே போயிட்டே இருக்காங்க. ஆனால் நம்ம நூறுரூபா டிக்கெட் எடுத்து போகிறோம் அப்படின்னா கோயில் பக்கத்தில் போனோடனே ஒரு ரெண்டு மூணு நாலு தூரம் வந்து கோயிலையே நான் மூணு சைடு வந்து சுற்றி சுற்றி போகிற மாதிரியே இருக்குது. ஒன்று ரெண்டு மூணு சைடில் வந்து அப்படியே மூணு தூரம் மூணு தூரம் மூணு தூரம்னு போ கோயிலை வந்து சுற்றி சுற்றி வர மாதிரியே இருக்குது. ரொம்ப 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 டயர்ட் ஆயிடுறாங்க. ஆனால் அந்த டயர்ட்லாம் தெரியாத அளவுக்கு அங்கங்கே கோவில் சார்பாகவும் வந்து தண்ணிலாம் வச்சுருக்காங்க. நிறையா வந்து ப்ரைவேட்லேயும் விற்கிறாங்க. ஸ்நாக்ஸ் எல்லாமே விற்கிறாங்க. சுண்டல், பப்பாளி, தர்பூசணி, மா இது மாங்காய், இது சமோசா அப்படின்னு சொல்லிட்டு நிறைய விற்கவும் செய்கிறாங்க. என்னதான் இருந்தாலும் நமக்கு வந்து ஃப்ரீ தரிசனத்துலேயே போகிறது தான் எனக்கு நல்லதுன்னு தோணுச்சு. ஏன்னா எங்ககிட்ட வந்து ஒரு அந்த நாங்கள் நின்றுட்டு இருந்த இடத்துல அந்த வாட்ச்மேன் வேற ஒரு பயம் ஏற்படுத்தி விட்டாரு. என்ன அப்படின்னா, நூறுரூபா டிக்கெட்டில் போனால் ஆறு மணி நேரம் ஆகும் சாமி பார்க்க, ஃப்ரீ தரிசனத்தில் போனால் ரெண்டு மணி நேரத்தில் பார்த்துடலாம் அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து கிளப்பி விட்டாரு. ஒரு வழியாக நம்மளும் வந்து சாய்க்கு வந்து மொட்டையெல்லாம் போட்டு முடிச்சுட்டு கடலில் போய் ஒரு ஒன் ஹவருக்கு பிள்ளைங்க நல்லா என்ஜாய் பண்ணி விளாண்டாங்க. ஆனால் எனக்கு தான் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப பயம். அந்த கொஞ்ச நேரம் விளாண்டதுக்கே எனக்கெலாம் வந்து ஒத்துக்கலை. அப்புறம் நல்லா ஜாலியாக நானும் அந்த உள்ளெல்லாம் போய் விளையாடாம அந்த மண் கடல் அலையில் லை ஓரமாக நின்று நானும் அந்த அலையெல்லாம் ரசித்து பார்த்து ஜாலியாக என்ஜாய் பண்ணிவிட்டு நாழிக்கிணறுக்கு மட்டும் போகலை, ரொம்ப டைம் ஆகிடும் அப்படிங்கிறதுனால அதுக்கு க்யூ அவ்வளோ நின்றுட்டு இருந்துச்சு. ஆனால் இங்கே என்ன பண்ணுறாங்க, அந்த திருச்செந்தூர் கடலில் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, ட்ரெஸ் எல்லாம் அப்படியே வந்து சாரீ, இன்னர்வியர் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு நிறையா அப்படியே வந்து கழட்டி விட்டுறாங்க. ஒரு பாட்டி வந்து நான் போயிட்டு நான் நானே எனக்கே நீச்சல் தெரியாது, ஒன்றும் தெரியாது, நானே வந்து அரைகுறை தான். நான் போய் முங்கிட்டு வரலாம் அப்படின்னு போகும்போது ஒரு பாட்டி வந்து அலையில அப்படியே கீழே விழுந்தாங்க. ஐயோ பாட்டி கீழே விழுந்துட்டாங்களேன்னு சொல்லிட்டு தூக்கி விட்டுட்டு பார்த்தா அந்த பாட்டி சாரி அவுத்து இப்படி விட்டதை நான் பார்க்கல பார்க்கல ஆனால் வந்து அந்த பாட்டி சாரி அவங்களே அவுத்து அவுத்து விட்டுருக்காங்க. நான் ஐயோ பாட்டி சாரி அடிச்சுட்டு போகுதுன்னு எடுத்து கொடுக்குறேன், அவங்க உடுப்பாப்பா உடுப்பாப்பாங்கிறாங்க. கடைசியில் ப்ளவுஸுக்கு எல்லாத்தையுமே அவுத்து விட்றாங்க. இது மாதிரிலாம் பண்ணாதீங்க, அது எத்தனை பேரோட காலில் மாட்டி அது அவங்களுக்கு ஆபத்தை கூட விளைவிக்கலாம். அப்புறம் ஒரு வழியாக நம்மளும் எல்லாருமே குளிச்சுட்டு வெளியில் வந்தோடனே அந்த ஃப்ரீயாகவே ரெஸ்ட் ரூம்லாம் வந்து கட்டி வச்சுருந்தாங்க. அதில் வந்து பார்த்திங்கன்னா ஹஸ்பண்டு, அப்பா, தம்பிங்க ரெண்டு பேர் எல்லாருமே வந்து குளிச்சுட்டு ஃப்ரெஷ் ஆகிட்டாங்க. சா அவங்க வெளியே வந்தோடனே நல்லா தோட்டிலாம் விட்டு சாய்க்கு மொட்டையை புது ட்ரெஸ்லாம் போட்டு சந்தனம்லாம் தடவி விட்டுட்டு அங்கே வந்து இது வேல் அந்த இது வேல் அம் அம்பு அதெல்லாம் வச்சு பட்டை வந்து போட்டு விடுறாங்க. அதெல்லாம் போட்டு விட்டோன்னே சாய்க்குட்டியை பார்த்து பார்க்கவே அவ்வளோ ஒரு சூப்பராக இருந்துச்சு. அதுக்கப்புறம் சஞ்சித்துக்கும் வந்து வச்சு விட்டோம். இங்கே பாருங்க, இப்போ தான் அம்மா வந்து நல்லா சந்தனம்லாம் வந்து மொட்டைக்கு குளிர்ச்சியாக இருக்கட்டும் அப்படின்னு சொல்லி தடவி விட்டுருந்தாங்க. ஆனால் அவனுக்கு வந்து மொட்டை அடிக்கிறதுக்கு லைட்டாக விருப்பம் இல்லாமல் தான் இருந்துச்சு. கொஞ்சம் தம்பி வந்து சேடாகவே தான் இருப்பான். எனக்கு இப்போ வரைக்குமே வந்து அந்த வாய்ஸ் வந்து சரி வரல. ஏன்னா அங்கே போயிட்டு வந்து திரும்பி வேற ஒரு ரெண்டு ட்ரிப் வந்து வே அங்கங்கேயும் போய் போக வேண்டியது இருந்துச்சு. அதனால் அங்கெல்லாம் போயிட்டு வந்ததுனால எனக்கு ரொம்ப ஃபீவர் வந்துருச்சு. அதுக்கப்புறம் பாருங்கள், இப்போ தான் வந்து அந்த பட்டை வேல் இதெல்லாம் வந்து தம்பிக்கு வந்து வச்சு விட்டுட்டு இருந்தோம். அதை வச்சோன்னே எனக்கு ரொம்ப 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 பிடிச்சிருந்தது சாய்க்குட்டியை பார்க்க. இவங்களுக்கு சாய்க்குட்டிக்கும் வச்சுட்டு அப்புறம் கூடவே வந்து நம்ம சஞ்சு குட்டிக்கும் வந்து வச்சாச்சு. வச்சுட்டு நம்ம நம்ம வந்து அன்னதானம்லாம் போய் சாப்பிட்ற அளவுக்கு வந்து பொறுமை இல்லை. ஏன் அப்படின்னா ஆனால் நமக்கு வந்து அந்த தசரா பண்டிகையில் இருந்த கூட்டம் ஃபுல்லாகவே அன்னதானத்தில் தான் இருந்ததுன்னு சொல்லலாம். பாருங்க, இப்போ சஞ்சு குட்டிக்கும் வந்து அம் இந்த பட்டையெல்லாம் வச்சு விட்டுட்டு அவங்கள ஒரு இடத்துல உட்கார வச்சுட்டு நம்ம வந்து ஐம்பது ரூபாய் கொடுத்து ரெஃப்ரெஷ் ஆகிட்டு வரலாம். குளிச்சுட்டு ட்ரெஸ் மாற்றிட்டு அந்த ரெஸ்ட் ரூமில் போயிட்டு குளிச்சுட்டு வந்து ஒரு ஹோட்டலில் உட்காந்தா இவ்வளோண்டு பொங்கல், இவ் ஒரே ஒரு தோசை, இதெல்லாம் எது எது எடுத்தாலும் ஒரு தோசைனா அறுபத்தஞ்சு ரூபா, பொங்கல்னா அறுபத்தஞ்சு ரூபா, இது மாதிரி விற்றாங்க. எனக்கெலாம் ரொம்பவே வந்து க கஷ்டமாக இருந்துச்சு அதை கேட்கும் போது. வயிறு திருப்தி ஆகலை வயிறு.
சாப்பிட்டு முடிச்சுட்டு நம்மளும் வந்து க்யூவில் நின்று பதினோரு மணி, பத்தே முக்கால் பதினோரு மணிக்கு நின்னோம். நின்று மூணு மணிங்கிறப்ப தான் சாமி வந்து பார்த்து முடிச்சோம். முடிச்சுட்டு அப்புறம் வந்து வெளியில் நல்லா ஃபோட்டோஸ்லாம் எடுத்து முடிச்சுட்டு கோயிலை வந்து அப்படியே கொஞ்ச நேரம் ரெஸ்ட்டு ரிலாக்ஸ் ஆகி வெளியில் ஒரு பத்து நிமிஷம் உட்காந்துட்டு பார்த்தா என் மூஞ்சி வந்து நாமெல்லாம் எங்கே அந்த நாமன்ற பட்டெல்லாம் எங்கே போச்சுன்னே தெரில. அந்த அளவுக்கு வந்து டயர்டாயாச்சு. அவ்வளோ கூட்டம், அவ்வளோ நெரிசல். ஒரு வழியாக அவ்வளோ கூட்டம் நெரிசலில் நின்று நம்ம சாமியை பார்த்தாலும் பார்க்கலான்னு போனால் இப்படிங்கங்காட்டி தள்ளி விட்டுறாங்க. அப்புறம் வந்து இருந்தாலுமே நல்ல ஒரு தரிசனம், முருகர் தரிசனம் சூப்பராக வந்து பண்ணியாச்சு. எப்படி தான் இருந்தாலும் அவனோட அருள் இருந்தால் மட்டும்தான் நம்ம வந்து அவனை போய் தரிசிக்க முடியும். அதுக்கு ரொம்ப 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 கரெக்டு. பார்த்து முடிச்சுட்டு சாமியெல்லாம் கும்பிட்டு அப்புறம் நம்ம வந்து வீட்டுக்கு வந்து தேவையானது முருகர் ஃபோட்டோ, வேல் அது மாதிரிலாம் கொஞ்சம் வாங்கினோம். எதையுமே நான் வந்து பார்த்திங்கன்னா வீடியோவே எடுக்கலை. ஏன்னா அந்த அளவுக்கு டயர்டு, நின்று நின்று ரொம்ப டயர்டாயிடுச்சு. அப்புறம் ஃபைனலாக வந்து பிள்ளைங்க வந்து பொம்மை வேணும் வேணும்னு ரொம்ப அழுதுட்டு இருந்தாங்க. அதனால் அப்புறம் வந்து ஆளுக்கு ஒரு பொம்மை வந்து வாங்கி கொடுத்துட்டு லன் ஈவினிங் சாப் மதிய சாப்பாடே வந்து ஒரு நாலு மணி அது அது மாதிரி தான் வந்து சாப்பிட்டோம். சாப்பிட்டு முடிச்சுட்டு பொம்மையெல்லாம் வாங்கிட்டு பஸ் ஸ்டாண்டுக்கு வந்து வந்தோம். வந்தால் திருச்செந்தூர் பஸ் ஸ்டாண்டில் இவ்வளோதான் அவ்வளோதான் இல்லைங்க கூட்டம், அவ்வளோ ஒரு கூட்டம். கடைசியில் சரி புக் பண்ணியாச்சு போகலாம், எத்தனை மணிக்கு பஸ் வரும்னு போய் கேளுங்க அப்படின்னு சொல்லும் போது எங்கேருந்தோ அனுப்புன மாதிரியே முருகர் வந்து ஒரு பஸ்ஸு நேம் போர்டே இல்லாமல் அனுப்புனார். ஒரு அம்மா ஓடி வந்து இது மதுரை போதான் மதுரை போதான்னு கத்துனாங்க. உடனே நாங்களும் ஓடி நானும் ஓடினேன். பாப்பா போய் அவங்க அப்பாவை கூட்டிகிட்டு ஓடி வந்தா அவங்க அப்பா ஓடி வந்து ஜன்னல் வழியாகவே, நான் நான் மேலே ஏறி போய் போடக்காட்டி அவங்க அப்பா ஜன்னல் வழியாகவே ஒரு ஷீட் வந்து போட்டுட்டாரு. கடைசியில் எங் அப்புறம் பக்கத்தில் இருந்த ஒரு அண்ணா வந்து ஒரு ஷீட் வந்து கொடுத்தாங்க. அப்புறம் ஃபைனலாக எல்லாரும் இடித்து பிடிச்சி உக்காந்துட்டு வந்துட்டோம். ரொம்ப கஷ்டப்பட்டு கரெக்டாக நாங்கள் ஆறு மணிக்கு ஈவினிங் ஆறு மணிக்கு திருச்செந்தூரில் வந்து ஏறி உக்காந்தோம். மூணு மணி நாலு மணி நேரம் ட்ராவல் மதுரை வந்துடலாம். ஆனால் கரெக்டாக பன்னெண்டரை ஒரு மணிக்கு தான் மதுரையே வந்து விட்டாங்க. அந்த அளவுக்கு வந்து டிராஃபிக்கு தூத்துக்குடி வர. தூத்துக்குடி தாண்டின உடனே எந்த ஒரு டிராஃபிக்குமே இல்லை. ஜாலியாக வந்து சீக்கிரமாக வந்து சேர்ந்தாச்சு. அதுவும் திருச்சி வந்தோடனே மதுரைக்கு பஸ்ஸு அவ்வளோ ஃப்ரீயாக மதுரை மதுரை மதுரைன்னு கூவுறாங்க. எங்கள் அம்மா பார்த்துட்டு சிரிக்கிறாங்க, இங்கே இவ்வளோ ஃப்ரீயாக இருக்குது, அங்கே அவ்வளோ க்ரௌடுன்னு சொல்லிட்டு. ஒரு வழியாக எப்படியோ வந்து என்னோட நேர்த்திக்கடனை செலுத்திட்டு ம அம் நம்ம வந்து முருகரையும் ரொம்ப தரிசனம் பண்ணிட்டு வந்தாச்சு. எனக்கு ரொம்ப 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 திருச்செந்தூர் முருகன் வந்து பிடிக்கும். உங்களுக்கும் பிடிக்குன்னா கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பாய் பாய். நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணலாம்.